வணக்கம் Dheeha Dharshan நேயர்களே, நம்ம சேனல்ல பல தேசபக்தி பாடல்கள், கும்மி பாடல்கள், அப்படி பல விதமான பாடல்களை நம்ம கேட்டு பார்த்து ரசிச்சுட்டு இருக்கோம். அந்த வகையில கிராமத்து ஆடு மேய்க்கும் சிறுவர்கள் பாடினா எப்படி இருக்கும் சொல்லுங்க. பசுமை நிறைந்த வயல்கள்ல, தென்றல் வீசும் மேய்ச்சல் நிலங்கள்ல இவங்க பாடுற இந்த நாட்டுப்புற பாட்டு இயற்கையின் ஓசையோட கலந்து இருக்கு. இவங்க பாடுற இந்த பாட்டு குழந்தைத்தனத்தோட சுறுசுறுப்பையும் மனத்தோட சுத்தத்தையும் இயற்கையோட இணைந்த வாழ்வின் இனிமையையும் எடுத்து காட்டுது. இவங்க பாடுற இந்த பாட்டோட ஓசை காற்றுக்கு, மலைக்கு, ஏன் அந்த பறவைக்கு கூட ஒரு பண்டிகை உணர்வை தூண்டுது. அப்படிப்பட்ட ஒரு பாட்டை இப்போ நம்ம பார்க்கலாம்.
குளத்துக்கிட்ட ஏலேலப்படி அந்த புறம் ஐலலோ, ஆடு மேய்க்கும் ஏலேலப்படி கூல பெண்ணே ஐலலோ, குளத்துலதான் தண்ணி வந்தா ஏலேலப்படி ஐலலோ, எவ்விதமாய் நீ வருவாய் ஏலேலப்படி ஐலலோ, கொல்லரத்தான் கூப்பிடுங்க ஏலேலப்படி ஐலலோ, குறிஞ்சி கப்பல் செய்திடுவான் ஏலேலப்படி ஐலலோ, ஏலேலப்படி ஐலலோ, ஏலேலப்படி ஏலேலப்படி ஐலலோ, ஏலேலப்படி ஆத்துலதான் ஏலேலப்படி தண்ணி வந்தா ஐலலோ, எவ்விதமா ஏலேலப்படி நீ வருவாய் ஐலலோ, ஆசாரிய ஏலேலப்படி கூப்பிடுங்க ஐலலோ, பரிசு கப்பல் ஏலேலப்படி போடுவாங்க ஐலலோ, பள்ளத்துக்கு ஏலேலப்படி அந்த புறம் ஐலலோ, மாடு மேய்க்கும் ஏலேலப்படி கூல பெண்ணே ஐலலோ, ஏலேலப்படி ஐலலோ, ஏலேலப்படி ஏலேலப்படி ஐலலோ, ஏலேலப்படி பள்ளத்துல ஏலேலப்படி தண்ணி வந்தா ஐலலோ, எவ்விதமா ஏலேலப்படி நீ வருவாய் ஐலலோ, பன்னாடிய ஏலேலப்படி கூப்பிடுங்க ஐலலோ, பரிசுல தான் ஏலேலப்படி போடுவாங்க ஐலலோ, குறிஞ்சி கப்பல் மேலேறி ஏலேலப்படி ஐலலோ, எவ்விதமாய் வருவாய் ஏலேலப்படி ஐலலோ, குறிஞ்சி கப்பல மேலேறி ஏலேலப்படி ஐலலோ, குலுங்காம நான் வருவேன் ஏலேலப்படி ஐலலோ, அழுங்காம நான் வருவேன் ஏலேலப்படி ஐலலோ, ஏலேலப்படி ஐலலோ, ஏலேலப்படி ஏலேலப்படி ஐலலோ ஏலேலப்படி ஏலேலப்படி ஐலலோ ஏலேலப்படி ஏலேலப்படி ஐலலோ ஏலேலப்படி.
என்ன Dheeha Dharshan நேயர்களே, பாட்டு சிறப்பா இருந்துச்சா? இன்னும் நிறைய பாடல்களை நம்ம கேட்டு ரசிப்போம். இணைந்திருங்க நம்ம Dheeha Dharshan சேனலுடன்.